மாதிரி இருக்கும் <tunna marital gemitaiedzieć> எங்களை மாதிரி ஆளுங்களாலதான் ரயில கொண்டு வர முடியும் இன்னையில இருந்து நம்ம கணபதி டாக்கிஸ்ல நாங்க கொண்டு வந்து கிழக்கே போகும் ரயில் ஒரு கிராமத்துல பெரிய பண்ணையார்ல இருந்து சாதாரண ஆள் வரைக்கும் யாருமே படிக்காதவங்க அந்த கிராமத்துல முடிவெற்றவர் ஒருத்தர் இருக்கார் அவர் பையன் தான் ஹீரோ அவன் படிச்சவன் படிச்ச மட்டும் இல்லங்க பாட்டு கூடியவன் அந்த முடிவெற்றவர் பார்த்தாருங்க என்னடா நம்ம பையனுக்கு கையில தொழில் இருக்க அவன் அதை விட்டு விட்டு பாட்டுறான்னு சொல்லி கையில கத்திரிக்கல கொடுத்து போடா போய் தொழில் இருக்கணும்னு சொல்லிட்டாரு அவனும் தொழில ரொம்ப சிரமப்பட்டு தான் கவனிச்சான் எப்படி கத்திரிக்கோல கையில வச்சுக்கிட்டு எதுக்கு எல்லா தலையும் சகட்டு மடிக்க ஆ நீங்க சிரிக்கிறீங்க அவன் நிலைமை யோசிச்சு பாத்தீங்களா கவனம் பூரா பாட்டுல இருந்ததுனால கத்திரிய பிடிக்க வேண்டிய கையில கத்திய தான் தப்பு நடந்து போச்சு ஒட்டையா சும்மா இருப்பானா ஓடி போய் ஹீரோ அப்பா கிட்ட சொல்ல ஹீரோ அப்பாவை அவனை கூப்பிட்டு நல்லா அடி அடி நடிச்சு உதைக்க ஹீரோவை வெறுத்து போய் ஒரு மலை உச்சிக்கு ஓடுறாரு மலை உச்சியில ஒருத்தர் ஹீரோவை பார்த்து ஏண்டா கேன நீ மட்டும் தனியா பாடிக்கிட்டு இருக்கிற மலை உச்சில இருக்கிற ஒரு கோயில் மணியை அடிச்சு பாடுனீனா உன் பாட்டை கேட்கறதுக்கு ஒரு தேவதையே வருவான்னு சொல்றாரு இந்த கேன நம்ம பாட்டை ரசிக்கிறதுக்கு ஒரு தேவதை வருவான்னு நினைச்சுக்கிட்டு அந்த கோயில் மணியை டங் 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 அடிக்கிறார் தேவதை வந்தாளா அதுக்கு பூராத்தையும் சொல்றதுக்கு நானும் என்ன என தேவதை வந்தாளா வரலையான்னு நீங்க தேட்டருக்கு வந்து டிக்கெட் எடுத்து படத்துல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்குங்க

தேவதை வந்தா

இந்த போட்டோவில இருக்கா இவ பெரிய கொள்ளக்காரி தன்னை பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொல்லிக்குவா சொந்த ஊரை கேட்டா டெல்லி பாம்பே கல்கத்தான்னு சொல்லுவா இங்க இருக்குற பெரும் பணக்காரங்களோட பழகுறது வழக்கம் வர்றாங்கல்ல சும்மா ஏண்டா

இதே படத்த மெட்ராஸ்ல பாக்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு இங்க பாக்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு அதுக்கெல்லாம் உங்க திறமை தாங்க காரணம் பாடுவா இது ஒரு சொரி நாயங்க பாத்தீங்களா நான் சொல்ல சொரி நாயு அங்க நின்று புடனை கடிச்சு பாருங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐ அம் கமிங் ஃப்ரம் பாம்பே பாம்பே பாம்பேல இருந்து வந்திருக்கேன் பாம்பேல இருந்து இங்க எதுக்காக வந்தீங்க எங்க அப்பா இங்க ஒரு மில் கட்டாரு அதுக்கு லேண்ட்ஸ் பார்க்க வந்தோம் உங்க அப்பா இந்த ஊர்ல மில் கட்டாரா கட்டணும் கட்டணும்

முறுக்கிம்ப எடுத்து சொட்டு சொல்ல

முன்னால கோழ, பின்னால வீரன் பின்னாலதானே நான் ஆடாகிறேன் வீரன் கட்டாயம் உண்டு எனக்கு அது கொஞ்சம் அதிகம் தந்தி பேச வேணா எதுக்கு நரம்பு சுருக்கும் ஓ மடம்பு கொச்சமாக வேணா கொஞ்சம் ஓரங்கட்டு கரட்ட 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 மாமா அங்க போக கூட அடிக்கிறேன் திருப்பி அங்க போறா அங்க தெரியாம போய்டானே தெரியாமையா உன் கண்ணனை போட்டயா என்ன ஸ்லைடு போட்டது போதுமா இல்ல என்ன வேணுமா அண்ணே நான் சினிமா பார்க்கறதுக்கு வந்துட்டேன் ஆ எல்லா ரோல்ட்டாங்க பட்டுல கோல படுவாங்க தைரியமா படம் பாருங்க உட்காரு உட்காருங்க